தமிழகத்தில் வேரூன்றும் பாஜக பதட்டத்தில் மு க ஸ்டாலின், வைகோ, திருமாவளவன். வணக்கம் நண்பர்களே. கடந்த காலங்களில் தமிழகத்தில் பாஜக என்பது பெயரளவுக்கு மட்டுமே இருந்து வந்தது. ஆனால் annamalai எப்போது மாநில தலைவர் ஆனாரோ அப்போதிலிருந்தே நிலைமை தலைகீழாகிவிட்டது. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை எடுத்தது. இது திமுக, அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே பலத்த அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் அடுத்தபடியாக இன்னும் பாஜகவை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும், திமுக அதிமுக கட்சிகளுக்கு இணையான கட்சியாக உருவாக்க வேண்டும் என்று annamalai தீவிரம் காட்டி வருகிறார். இப்படியான நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சீமான் தற்போது கையில் எடுத்துள்ள ஈவேரா என்கிற அஸ்திரம் பாஜகவை இன்னும் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து வருகிறது. குறிப்பாக ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற தந்தை பெரியார் அனைத்து மதத்துக்கும் எதிராக தான் செயல்பட்டார். அதோடு திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அவரது விடுதலை பத்திரிகையில் திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்ததால் திமுகவின் கருணாநிதியும் முரசொலி பத்திரிகையில் அவரை பதிலுக்கு திட்டி தீர்த்திருக்கிறார். இப்படி கடந்த காலங்களில் திமுகவும் திராவிட கட்சிகளுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்றிருக்கிறது. என்றாலும் காலத்தின் மாற்றத்தால் தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக தற்போது தந்தை பெரியாரின் கொள்கைகளை சுமந்து தாங்கள் அரசியல் செய்வதாக கூறிக்கொண்டு வருகிறது திமுக. பெயரளவுக்கு மட்டுமே தந்தை பெரியாரின் பெயரை சொல்லும் திமுக அந்த கொள்கைகளை ஒருபோதும் பின்பற்றுவதில்லை. பெரியார் என்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை வைத்து இவர்கள் காலங்காலமாக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது நாம் தமிழர் கட்சியின் சீமான் பெரியார் தனது புத்தகத்தில் எழுதியுள்ள விஷயங்களை பொதுவெளியில் வெளியிட்டு திமுகவுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். ஆரம்பத்தில் அவரை பெரியாரை கொச்சைப்படுத்தி விட்டதாக சொல்லி திமுக கைது செய்ய தயாரானது. ஆனால் பாஜக தலைவர் annamalai களமிறங்கி பெரியார் அப்படி எழுதிய ஆதாரங்கள் என்னிடத்தில் கூட உள்ளது, தேவைப்பட்டால் அதை வெளியிடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி திமுகவுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்தார். அதன் காரணமாகவே இப்போது வரை சீமானை கைது செய்ய காவல்துறை தயங்கி நிற்கிறது. என்றாலும் வேறு ஏதாவது ஒரு வழக்கில் அவரை கைது செய்துவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பெரியார் பற்றிய உண்மைக்கு புறம்பான பொய்யான செய்திகளை வெளியிட்டு அரசியல் நாடகம் நடத்தி வரும் மு க ஸ்டாலின், வைகோ, திருமாவளவன் உள்ளிட்டோர் அண்ணா அறிவாலயத்தில் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது இதுவரை தமிழக மக்களிடையே பெரியார் குறித்து ஏகப்பட்ட பில்டப் செய்திகளை வெளியிட்டு விட்டோம். ஆனால் இப்போது சீமானோ அது அனைத்தையும் டேமேஜ் செய்யும் வகையில் தொடர்ந்து பேசி வருகிறார். அது குறித்த ஆதாரங்கள் இருப்பதால் அவரை கைது செய்ய முடியவில்லை. ஆனால் இப்படி அவர் பேசி வந்தால் இனிமேல் பெரியார் குறித்து நாம் மேடைகளில் பேசினாலே தமிழ்நாட்டு மக்கள் கிண்டல் கேலி செய்வார்கள். அதோடு பெரியார் தனது புத்தகங்களில் எழுதிய அந்த விஷயங்களை தற்போது நாம் தமிழர் கட்சியினரும் பாஜகவினரும் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். இப்படி செய்தால் எந்த பாஜக தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது என்று நாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோமோ அந்த பாஜக இன்னும் அழுத்தமாக வேரூன்றிவிடும். இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் தந்தை பெரியார் என்று இவர்கள் இத்தனை நாளும் சொல்லி நம்மையெல்லாம் ஏமாற்றி வந்தார்களா என்று தமிழக மக்கள் திருப்பி அடிக்க தொடங்கி விடுவார்கள். அதோடு பாஜகவுக்கு அமோகமான வரவேற்பும் கொடுக்க தொடங்கி விடுவார்கள். அதனால் சீமானை தொடர்ந்து பேசவிடக்கூடாது. ஏதாவது ஒன்று சொல்லி அவரது பேச்சுக்கு தடை போட வேண்டும் என்று அவர்கள் மூன்று பேரும் தற்போது ஒரு புதிய திட்டம் தீட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் திமுகவினர் தன்னை சட்ட ரீதியாக தண்டிக்க முடியவில்லை என்பதால் வேறு ஏதேனும் ரூபத்தில் பழிவாங்க நினைப்பார்கள் என்பதற்காக தற்போது சீமான் எங்கு சென்றாலும் தனது தம்பிகளுடன் உருட்டு கம்பும் கையுமாக அலைவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி சீமான் வீட்டை திராவிட கட்சிகளின் ரவுடிகள் எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என்பதால் சீமானின் தம்பிகள் அவரது வீடு அலுவலகத்தையும் கையில் உருட்டுக்கட்டை சகிதம் நின்று பாதுகாப்பு கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, சாட்டையை சுழற்றி விமர்சனத்தில் சிக்கிக்கொண்ட விஜய், எம்ஜிஆர் சாட்டையா annamalai சாட்டையா? நடிகர் விஜய் தற்போது தனது கடைசி படமான அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்கு அவர் நடித்த முதல் படத்தின் நாளைய தீர்ப்பு என டைட்டில் வைக்கப் போவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அப்படத்திற்கு jananayagan என்று பெயர் வைத்துள்ளார்கள். நேற்று காலை இந்த படத்தின் முதல் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானது. அதையடுத்து வெளியிட்ட இரண்டாவது போஸ்டரில் விஜய் கையில் சாட்டையுடன் நிற்கிறார். அதோடு நான் ஆணையிட்டால் என்கிற வசனமும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த போஸ்டர் சோசியல் மீடியாவில் வெளியானதை அடுத்து விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இப்படிதான் எங்க வீட்டு பிள்ளை படத்தில் எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்று கையில் சாட்டையை வைத்துக் கொண்டு வில்லன் நம்பியாரை துரத்தி துரத்தி அடிப்பார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடைபெறும் அவலங்களைக் கண்டு பொங்கி எழுந்து தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். அந்த வகையில் நீங்கள் கையில் எடுத்திருப்பது எம்ஜிஆரின் சாட்டையா இல்லை அண்ணாமலையின் சாட்டையா என்று விஜயை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் விஜயை பொறுத்தவரை தன்னையும் அடுத்த எம்ஜிஆர் என்கிற கோணத்தில் இந்த சாட்டையை கையில் எடுத்து சுழற்றி நான் ஆணையிட்டால் என்கிற வசனத்தையும் இடம்பெற செய்த போதும் தற்போது அண்ணாமலையின் சாட்டையடி புகைப்படங்களையும் அத்துடன் இணைத்து அவரை சோசியல் மீடியாவில் நெட்டிசன்கள் கலாய்த்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, ஆளுநர் மாளிகையில் போடப்பட்ட ஒப்பந்தம், அண்ணாமலையுடன் டீல் போட்ட முக்கிய கட்சி தலைவர்கள், ஒரே நாளில் தலைகீழாக மாறிய தமிழக அரசியல். தமிழகத்தில் உள்ள அதிமுக ஜெயலலிதா காலத்துக்கு பிறகு பாதிக்கு பாதி வாக்கு வங்கி குறைந்து விட்டது. என்றாலும் மாடு இளைத்தாலும் கொம்பு இளைக்கவில்லை என்று சொல்வது போன்று தங்களது வாக்கு வங்கி இறங்கவில்லை என்பது போல்தான் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டு வருகிறார். ஆனபோதிலும் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் ஆட்டம் கண்டு போகிறார். அந்த அளவுக்கு கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுகவை பல தொகுதியில் பாஜக மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டது. என்றாலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பது போன்று மீடியாக்களிடம் எடப்பாடி பழனிசாமி பேசி வந்தாலும் அவர் நினைத்தபடி திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் அவர் பக்கம் வருவதாக இல்லை. அதே போன்று விஜய், சீமான் போன்றவர்களும் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை.
அதன் காரணமாகவே பாஜக, பாமக போன்ற கட்சிகளையும் விட்டுவிட்டால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் மொத்த கதையும் முடிந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தால் அதன் பிறகு அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து கட்சியை காணாமல் போய்விடும் என்பதுதான் யதார்த்தம். இந்த நிலையில்தான் நேற்று தமிழக ஆளுநர் ரவி ஆளுநர் மாளிகையில் தமிழக அரசியல் கட்சிகளுக்கு தேநீர் விருந்து கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். அதேபோன்று பாஜக சார்பில் annamalai, ஹெச் ராஜா, சரத்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அப்போது அதிமுக புள்ளிகள் ரொம்ப சகஜமாக பேசினார்கள். குறிப்பாக அதுவரை அமைதியாக இருந்து வந்தவர்கள் அண்ணாமலையை கண்டதும் ஜாலியாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பின் போது அண்ணாமலையுடன் அதிமுக புள்ளிகள் சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்து பேசியதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த தேநீர் நிகழ்ச்சி தொடங்கி முடிவடையும் வரை அதிமுக பாஜகவினர் அருகருகே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கடந்த காலங்களில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து நிகழ்ச்சிகளில் எதிரும் புதிருமாக இருந்த அதிமுக பாஜகவினர் இந்த முறை இந்த அளவுக்கு அந்யோன்யமாக பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த மற்ற கட்சியினர் கிட்டத்தட்ட கூட்டணி டீலிங் போட்டு விட்டார்கள். திமுக கூட்டணி உடையாது என்பதை தெரிந்து கொண்ட அதிமுக தானாக பாஜக பக்கம் விழுந்துவிட்டது என்று அங்கு சென்ற சில கட்சியினர் பேசிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திக்கப் போவது கிட்டத்தட்ட இப்போதே உறுதியாகிவிட்டது.
நண்பர்களே, சீமானின் ஈவேரா பேச்சு காரணமாக தமிழ்நாட்டில் பாஜக அழுத்தமாக வேரூன்றுவதாக சொல்லி மு க ஸ்டாலின் வைகோ திருமாவளவன் போடும் ரகசிய திட்டம் மற்றும் நான் ஆணையிட்டால் என்று விஜய் சாட்டையை சுழட்டும் போஸ்டர் வெளியானதை அடுத்து இது எம்ஜிஆர் சாட்டையா இல்லை அண்ணாமலை சாட்டையா என்று அவரை நோக்கி எழுப்பப்பட்டிருக்கும் கேள்வி. ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் அதிமுகவின் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் மிக அந்யோன்யமாக பேசிய விவகாரம் தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ள யூகங்கள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.